ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்பிஐ நெட் பேங்கிங்கில் உங்களோட பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா அதை நம்ம எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இந்த வீடியோ உங்களுக்கு புரியாமல் போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பில்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் பாருங்கள் யூசர் நேம். யூசர் நேம் மறந்து போச்சுன்னா அது வந்து எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ யாராவது பார்க்காதீங்க இருந்ததுன்னா மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா அதை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணுறதை பற்றி சொல்கிறேன். சைடில் பார்த்தீங்கன்னா ஃபர்கட் லாகின் பாஸ்வேர்டு அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்கட் my login password அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதில் கீழே பாருங்கள் லாஸ்ட்டில் நெக்ஸ்ட் அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து ஃபில்அப் பண்ண சொல்லுவோம். கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் கரெக்டாக ஒரு வாட்டி இன்னும் செக் பண்ணி பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன பண்ணணும்னு. அந்த ப்ரொசீஜர் படி தான் நான் அந்த வீடியோஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம் கேட்கும் மேலே, அதோட உங்கள் யூசர் நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கண்ட்ரி கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கீழே உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதாவது அதில் எந்த ஃபார்மேட்டில் கேட்குறாங்களோ அதே ஃபார்மேட்டில் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா இருக்கும். அது சைடில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா பிளாக் கலரில், அந்த கேப்சா வந்து கீழே இருக்கிற அந்த பாக்ஸில் வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் ஃபில்அப் பண்ணுறேன் பாருங்கள். இப்படி எல்லா அந்த அதில் கேட்குற டீட்டெயில் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு லாஸ்ட்டை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நோட் பண்ணி இதில் வந்து என்டர் பண்ணுங்கள். அவங்க மெசேஜில் ஒன்று வந்தோ அந்த நம்பர் வந்து கரெக்டாக பார்த்து இதில் கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னோடய ஓடிபி கொடுக்குறேன். ஓகே, கொடுத்துட்டு அதுக்கு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா கீழே கன்ஃபார்ம் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோடனே உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா using ATM card detail, using profile password. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பேங்க்கில் போயிட்டு நீங்கள் இன்னும் இது நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா உங்கள் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி மூணாவது ஆப்ஷன் இருக்குது. இதில் மேலே இருக்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்து நீங்களே பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதை கொடுத்தும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக பேங்க்கில் போயிட்டு பண்ணுற மாதிரி வரும். அதாவது மேலே இருக்கிற ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் பண்ணுற ஆப்ஷன், கீழே மட்டும் நீங்கள் வந்து டேரெக்டாக பேங்க் போயிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஏடிஎம் கார்டு இருந்ததுன்னா நீங்கள் ஏடிஎம் கார்டு கூட வச்சு பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு தெரிஞ்சிருந்தால் உங்கள் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கூட நீங்கள் வச்சு நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம்.
மோஸ்ட்லி ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அந்த பாஸ்வேர்டு தெரிஞ்சிருந்தால் நம்மளுக்கு லாகின் பாஸ்வேர்டு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம ஏடிஎம் கார்டு டீட்டெயில் வச்சு நம்ம பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் மட்டும் நம்ம பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து பேங்க்கில் போயிட்டு பண்ணோன்னா கீழே லாஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ யூசிங் ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸ் பார்த்தீங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்தோடனே உங்களோட ஏடிஎம் கார்டு ஒன் டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அதோட நம்பர், உங்களோட நேமு, உங்களோட அது வந்து ஆக்டிவ்ல இருக்கா இல்லை க்ளோஸில் இருக்கான்னு வந்து காட்டும். அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பக்கத்தில் பாருங்கள் ஒரு பாக்ஸ் இருக்கும், கன்ஃபார்ம் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் உங்களோட மேலே வந்து உங்களோட கார்டு நம்பர் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பைரி டேட், அதாவது உங்களுக்கு கார்டில் இருக்கிற எக்ஸ்பைரி டேட் இருக்கும், மந்த்து, இயர், அது வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு உங்களோட கார்டு ஹோல்டர், அதாவது கார்டு ஹோல்டர் நேம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட நேம் வந்து என்னவோ அந்த நேமை கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு கீழே வந்து உங்களோட பின் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ஏடிஎம் பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின் நம்பர் கொடுக்கணும், அதையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா இருக்கும், அந்த கேப்சாவும் கொடுத்துட்டு இதில் ப்ரொசீட் கொடுங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த கேப்சா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் கொடுங்க. கொடுத்தோடனே உங்களுக்கு அடுத்த ப்ராசஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களோட பாஸ்வேர்டு நியூவாக வந்து செட் பண்ண சொல்லும். அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புது பாஸ்வேர்டு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இதே போல் தான் உங்களுக்கு பாஸ்வேர்டெலாம் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா இதே மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.